Vijay அவர்கள் தன்னுடைய முதல் மாநாட்டப்ப நான் மற்ற கட்சிகள் எல்லாம் தரக்குறைவா பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனா அவருடைய இந்த இரண்டாவது மாநாட்டுல தொடர்ந்து எல்லா கட்சிகளையும் அவர் ரொம்ப தரக்குறைவா பேசியிருக்காரு அப்படின்ற ஒரு விமர்சனம் அவர் மேல வைக்கப்படுது. எதுக்காக அந்த கருத்தை சொல்றாங்க? எல்லா எதிர்கட்சியை சேர்ந்தவங்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, Vijay அவர்கள் அரசியல் படிக்கணும், அரசியல் பழகணும், அரசியல் தெரியணும் அப்படின்ற கலவையான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. எதுக்காக அவங்க அப்படி சொல்றாங்க? அப்படி என்ன வார்த்தை விட்டுட்டாரு Vijay அவர்கள்? இதற்கு அண்ணாமலை அவர்கள் பரபரப்பான ஒரு பிரஸ் மீட்டையும் கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படின்றத இந்த பதிவுல தெளிவாக பார்க்கலாம். Welcome to the Grey. இது உங்கள் மதுவின் அரசியல் பார்வை. Vijay அவர்கள் தன்னுடைய இரண்டாவது மாநாட்டுல ஸ்டாலின் அவர்களை Stalin uncle, what is this uncles, very wrong அப்படின்லாம் சொல்லி பேசியிருப்பாரு. இந்த மாதிரி ஒரு பேச்சுன்றது ஒரு மாநாடு நடத்துறப்ப பேச வேண்டிய ஒரு அரசியல் பேச்சாவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு திமுகவுடைய அமைச்சர் kn nehru அவர்கள் பதில் சொல்றாரு. அது என்ன சொல்றாரு அப்படின்னா, Vijay அவர்களுடைய இந்த பேச்சால அவருடைய தராதரம் என்ன அப்படின்னு தெரியுது. இதுக்கு கண்டிப்பா நாங்க தேர்தல்ல பதில் சொல்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நாற்பது ஆண்டு காலம் அரசியல்ல இருக்கிறவங்க ஒரு முதலமைச்சர் அப்படின்ற ஒரு பொறுப்புல இருக்கிறவரை அங்கிள் அப்படின்லாம் சொல்லி விமர்சனம் பண்றது, நக்கல் அடிக்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்றதையும் kn nehru அவர்கள் கேட்டிருக்காரு. நேற்று அரசியலுக்கு வந்துட்டு இத்தனை ஆண்டு காலமா இருக்கிற ஒருத்தரை இப்படி பேசுறதா அப்படின்னு எல்லாருடைய தரப்புல இருந்தும் சொல்ற ஒரு கருத்தா பார்க்கப்படுது. Vijay அவர்கள் வெறும் திமுகவை மட்டும் சீண்டல, அதிமுக பாஜக இந்த ரெண்டு கட்சிகளையும் ரொம்ப தீவிரமா சீண்டிதான் பேசியிருக்காரு. அதிமுகவை எம்ஜிஆர் அவர்கள் தான் தோற்றுவித்தாரு. ஆனா இப்ப அந்த கட்சியை யார் கட்டி காப்பாத்துறது, யார் அந்த கட்சியுடைய தலைவர் அப்படின்ற மாதிரி அதிமுகவை கேட்டிருப்பாரு. இதற்கு பதில் கொடுத்த முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாரு வேணாலும் கட்சியை தொடங்கலாம், யார் வேணாலும் மாநாடு நடத்தலாம், ஆனா மாநாடு நடத்துறதுக்கான வரைமுறைய சரியா பின்பற்றுனாங்களா அப்படின்றதுதான் இங்க கேள்விக்குறியா முன்வைக்கப்படுது. எங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை எங்களுடைய தலைவர் இபிஎஸ் அண்ணா ரொம்ப நல்லா வழி நடத்திட்டு வராரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே சமயம் அவருடைய Vijay அவர்களுடைய ஆசான் யாருன்றதே தெரியல. ஏன்னா அண்ணாவை வச்சிருக்காரு, எம்ஜிஆர் அவர்களை வச்சிருக்காரு, விஜயகாந்தை பத்தி பேசுறாரு. அவருடைய அரசியல் ஆசான் தான் யாருன்னு தெரியல. அவருக்கு வந்து ஸ்கிரிப்டா கொடுத்திருப்பாங்க போல, அதை படிச்சிருக்காரு அப்படின்ற ஒரு கருத்தை ஆர் பி உதயகுமார் அவர்கள் பதிவு செஞ்சிருப்பாரு. அதே மாதிரி அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களும் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இரட்டை இலைக்கு ஓட்டு போட்ட கை இன்னொரு ஒரு கைக்கு ஓட்டு போடாது, எல்லாராலையும் புரட்சி தலைவரா ஆகிட முடியாது, புரட்சி தலைவர்ன்றது ஒருத்தர் தான், ஜெயலலிதா அம்மையார்ன்றது ஒருத்தர் தான், அதனால விஜய் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களை ஒப்பிட்டு பேச முடியாது அப்படின்ற ஒரு கருத்தை ஜெயக்குமார் அவர்கள் முன் வச்சிருக்காரு. இதே மாதிரி பாஜக பார்த்து பாசிச அரசியல் சொல்லி விமர்சனம் பண்ணிருப்பாரு. அது மட்டும் இல்லாம தாமரை இலையில தண்ணீரை ஒட்டாது எப்படி தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுவாங்க அப்படின்ற கேள்வியும் முன் வச்சிருப்பாரு. இதற்கு பாஜகவை சேர்ந்தவங்களும் பதில் சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்லியிருப்பாரு. அது என்ன அப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, கண்டிப்பா தமிழ்நாட்டுல தாமரை பூத்து குலுங்கும், அதுல தண்ணீர் ஒட்ட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. விஜய் அவர்களுடைய இந்த பேச்சுல முதிர்ச்சி இல்லாத தன்மைதான் இருக்கு, அவரை வந்து அரசியலை படிக்க சொல்லுங்க, அரசியலை பழக சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஜய் அவர்களுக்கு அரசியல் ஞானமே இல்லை அப்படின்றது இந்த மாநாட்டு மூலமா தெரியுது. ஒரு மாநாட்டையே ஒழுங்கா நடத்த முடியாதவங்க ஆட்சியை எப்படி நடத்துவாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்களுடைய மாநாடு நடக்கிற சமயத்துல விஜய் அவர்கள் நடந்து வரத்துக்காக அந்த ரேம்ப் வாக் பக்கத்துல தடுப்பு கம்பிகள் இருந்தது. அந்த தடுப்பு கம்பில கிரீஸ் தடவுனதையும் ரொம்ப விமர்சனமா பேசியிருந்தாங்க தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். எதற்காக அப்படின்னா, ஒரு தலைவனை பாக்குறதுக்கு வராங்க, அது எதுக்கு தடுக்கிறீங்க அப்படின்லாம் ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தாங்க. ஆனா அங்க என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, அவங்க கிரீஸ தடவி இருந்தும் அத்தனை லட்சம் பேரு மேல ஏறினாங்க, அதையும் அவங்க பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. அதுதான் இந்த முன்னெச்சரிக்கையா விஜய் அவர்கள் இதை பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில அண்ணாமலை அவர்களும் ஒரு பரபரப்பான பிரஸ் மீட்டை கொடுத்திருக்காரு. விஜய் அவர்களுடைய பேச்சை விமர்சனம் பண்ணி சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததை நாங்க வரவேற்கிறோம், யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம் அப்படின்றத அவரும் தெளிவா சொல்லியிருக்காரு. ஆனா விஜய் அவர்கள் பாசிசம் பத்தி பேசுறாரே, அந்த பாசிசம் பத்தி பேசினவங்களுக்கு தான் பதினெட்டு சதவீதம் ஓட்ட போன தேர்தல் அப்ப பாஜகவுக்கு போட்டிருந்தாங்க. அவங்க போட்டவங்களா யாரு, தமிழ் மக்கள் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியும் முன் வச்சிருக்காங்க. விஜய் அவர்கள் இப்ப புதுசா கட்சியை தொடங்கி இருக்கிறதுனால கண்டிப்பா ஒரு திமுகவை ஆளுங்கட்சியை தான் விமர்சனம் பண்ணணும். அதே சமயம் திமுகவை மக்களும் விரும்பல, அதனாலதான் எல்லாரும் திமுக போகணும்னு சொல்லி கேக்குறாங்க. அதேதான் விஜய் அவர்களும் பண்றாரு அப்படின்றதையும் தெளிவாக சொல்லியிருந்தாரு. அதே சமயம் எங்களுடைய சித்தாந்தம் வேற, அவருடைய சித்தாந்தம் வேற, ஆனா அரசியலை தெளிவா படிச்சுட்டு வாங்க, ஒரு அரசியலை நல்லா படிக்கணும் அப்படின்னு விஜய் அவர்களுக்கு அறிவுரை கொடுத்திருக்காரு அண்ணாமலை அவர்கள். எதுக்காக அவர் இதை சொல்றாரு அப்படின்னா, விஜய் அவர்கள் மாநாட்டுல பேசும்பொழுது அதிமுக பாஜகவுடைய கூட்டணியை வச்சு விமர்சனம் பண்ணி பேசியிருப்பாரு. இதற்காக தான் அவர் சொல்லியிருப்பாரு, உங்களுடைய மாநாட்டுல உங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்றதை பேசாம மத்த கட்சிகளுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு பேசுறீங்களே, உங்களை நம்பி வந்த மக்களுக்கு நீங்க என்ன நம்பிக்கையை கொடுக்குறீங்க? உங்க மேல நம்பிக்கை இருந்தா உங்க கட்சி கூட கூட்டணி வைக்கிறதுக்கான என்ன வேலைன்றதை நீங்க அதை சிந்திக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. மோடி அவர்கள் என்ன செஞ்சாருன்னு சொல்லி கேக்குறீங்களே, மோடி அவர்கள் கச்சத்தீவை மீட்டு தரணும்னு சொல்லி கேக்குறீங்க, ஆனா நீங்க படத்துல ஒரு மீனவருக்கு நண்பராலாம் நடிச்சிருக்கீங்களா, இதுல அதனால இதை கவுத்தோம் செய்ய வேண்டிய வேலை கிடையாது. ஒரு கச்சத்தீவை யார் கொடுத்தது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதை வந்து பாஜக அரசு மீட்டெடுக்கிறதுக்கான முயற்சியை தான் பண்ணிட்டு வருது. வெளியுறவுத்துறை அமைச்சர் கடிதத்துல எழுதி கொடுத்திருக்காரு கச்சத்தீவை மீட்டு கொடுக்கணும் அப்படின்றத அப்படின்றதையும் தெளிவாக சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கச்சத்தீவை மீட்டெடுக்கணும் அப்படின்னா நம்ம ஒண்ணு கொடுத்துட்டுதான் இன்னொன்னு வாங்கணும். ஏன்னா அது நம்மளுடைய அண்டை நாடா நட்பு நாடா இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப மீனவர்கள் யாராவது அங்க கைது செய்யப்படுறாங்க அப்படின்னா அவங்கள உடனடியா நாடு திருப்புறதுக்கான வேலையை மோடி அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. அவங்கள நல்லபடியா அவங்க வீட்டுல கொண்டு வந்து சேர்க்கறது எல்லாம் மத்திய அரசுடைய காசுலதான் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால நீங்க அரசியலை நல்லா தெளிவா கத்துக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காரு அண்ணாமலை அவர்கள். கூட்டம் இருக்குன்றதுக்காக பேசணும் அப்படின்னு பேசுறாரு. பேசுறப்ப கருத்து இருக்கணும், சப்ஜெக்ட் இருக்கணும். சப்ஜெக்டோட பேசினாதான் ஆஹ் மக்களுக்கு அது சேரும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எடுத்த உடனே ஆட்சியை பிடிக்க முடியாது, உழைக்கணும், அதுக்காக உழைப்ப கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் நாலரை வருஷம் இருக்கேன்னா அந்த அளவுக்கு நானும் உழைச்சிருக்கேன் அப்படின்ற கருத்தையும் அண்ணாமலை அவர்கள் முன் வச்சிருக்காரு. மோடி அவர்கள் என்ன பண்ணாருன்னு சொல்லி கேக்குறீங்களே, நீங்க ஒரு சினிமால இருக்கீங்க, இப்ப வெளிநாட்டுக்கெல்லாம் போய் ஷூட்டிங்க்கு போறீங்க அப்படின்னா அங்க உங்களுக்கு கொடுக்குற மரியாதை எல்லாமே மோடி அவர்களாலதான். அங்க உங்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்கன்னா இந்தியாவுடைய மதிப்பு உயர்ந்திருக்கு, அதுக்கெல்லாம் ஒரே காரணம் ஒரே மனிதரா இருக்கிற மோடி அவர்கள் தான் சொல்லி மோடி அவர்களை ரொம்ப பெருமையா அண்ணாமலை அவர்கள் பேசியிருப்பாரு. அதே சமயம் விஜய் அவர்கள் மேல பல விமர்சனங்களையும் முன் வச்சு பேசியிருந்தாரு. அவருக்கு அறிவுரையும் கொடுத்திருக்காரு, நீங்க நல்லா அரசியல் தெரிஞ்சுக்கோங்க, சப்ஜெக்டோட பேசுங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. இதேதான் தொடர்ந்து எல்லா எதிர்கட்சியை சேர்ந்தவர்களும் அவங்களுடைய கருத்தா முன் வச்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல திமுக, அதிமுக, பாஜகன்னு மூன்று கட்சிகளையும் டச் பண்ணி விஜய் அவர்கள் பேசினதுனால எல்லா கட்சிகளும் அவரு கொடுத்த அந்த விமர்சனம் பேச்சுக்கு பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. இது எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, விஜய் அவர்கள் மேல தொடர்ந்து எதிர்மறையான விமர்சனங்கள் தான் முன் வச்சுட்டு இருக்காங்க இந்த மாநாடு முடிஞ்சதுல இருந்து. ஆனா இது விஜய் அவர்கள் தரப்புல எப்படி பார்க்கப்படும் அப்படின்னா, அவங்க என்ன ஒரு எண்ணத்தோட இந்த மாநாடு நடத்துனாங்களோ அது முழுசா நடந்துருச்சு அப்படின்னு தான் சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த மாநாட்டு பத்தின பேச்சு ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க பேசப்பட்டுட்டு இருக்கு. இதுதான் அவர் பக்கத்துல இருந்து எதிர்பார்த்த ஒரு விஷயமா இருந்தது. இத்தனை லட்சம் கூடி இருக்காங்க அப்படின்னாலே அது திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகளுக்கு தவெக சார்பா கொடுக்கிற ஒரு ஷாக்கா பார்க்கப்படுது. அதே சமயம் விஜய் அவர்கள் பாசிசம் பத்தி பேசுறாரே, ஆனா அவர் மேடையில பேசும்பொழுது அங்க இருந்த மற்ற நிர்வாகிகள் யாருமே உட்காராம எழுந்து நின்னுட்டு இருந்தாங்க. எதுக்காக எழுந்து நிக்கணும்? விஜய் அவர்கள் பேசுறாரு, அவங்க எல்லாம் உட்கார்ந்து கேட்கலாமே, அந்த அளவுக்கு டெமோக்ரஸிய விஜய் அவர்கள் ஃபாலோ பண்ணலையா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் விஜய் அவர்கள் மேல வைக்கப்படுது. இந்த நிலையில நம்ம என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, ஆந்திரால நடிகர் சிரஞ்சீவி அவர்கள் ஒரு கட்சியை தொடங்கினாரு. அவர் தொடங்கப்பட்ட சமயத்துல எங்க போனாலும் கூட்டம் தான். அவர் ரோடு ஷோ போனாலும் கூட்டம் தான், அவர் பொதுக்கூட்டம் நடத்தினாலும் அங்க அத்தனை கூட்டம் இருக்கும். அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்து அங்க இருந்த அரசியல்வாதிகள் எல்லாருக்கும் ஒரு பயம் இருந்தது.
அதே சமயம் மீடியாக்கள் எல்லாரும் சொன்னது என்னன்னா, கண்டிப்பா சிரஞ்சீவி அவர்கள் ஆட்சியை பிடிப்பாரு, ஒரு நல்ல ஓட்டு கிடைக்கும் அப்படின்னா பேசப்பட்டது. ஆனா சிரஞ்சீவி அவர்கள் பக்கத்துல ஒரு சரியான கட்டமைப்பு இல்ல அப்படின்றதுனாலையும் அவர் தவறான ஒரு கூட்டணியில போய் சேர்ந்ததும் அவருடைய கட்சியுடைய வீழ்ச்சியா பார்க்கப்பட்டது. இதேதான் தமிழ்நாட்டுல தவெகவுக்கு வந்துருமோ அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னா, விஜய் அவர்கள் இந்த மாதிரியான விமர்சனங்கள், அதாவது எதிர்மறையான விமர்சனங்கள் அதிகமா வருது. அதே சமயம் அவர் பேசுற பேச்சுல ஒரு தெளிவில்ல, அரசியல் இல்ல, எல்லாமே ஒரு ஸ்கிரிப்டடா இருக்கு அப்படின்ற ஒரு விமர்சனம் அவர் மேல வைக்கப்படுது. அவர் என்ன பேசுறாரு, இத்தனை லட்சம் மக்கள் அங்க வந்திருக்காங்க, அவருடைய பலம் என்னன்றதை பேசாம மற்ற கட்சிகளுடைய பலவீனத்தை மட்டும் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அண்ணாமலை அவர்கள் ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாரு. அதாவது பழைய பஞ்சாங்கத்தை தான் விஜய் அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது மூணு டிக்கு, ஒண்ணு ஆளுங்கட்சியை விமர்சிக்கணும், இன்னொன்னு எதிர்கட்சியை விமர்சிக்கணும், அது மட்டும் இல்லாம நீட் போன்ற விஷயத்தெல்லாம் வச்சு பேசணும். அதுதான் வந்து புதுசா கட்சி தொடங்கினவங்க பேச வேண்டிய ஒரு குறிப்புகளா இருக்கு. இதான் விஜய் அவர்கள் ஃபாலோ பண்றாரு அப்படின்றதையும் சொல்லியிருப்பாரு. எம்ஜிஆர் அவர்கள்லாம் ஒரு கன்சிஸ்டன்சியா ஃபாலோ பண்ணாங்க. ஆனா விஜய் அவர்கள் அந்த கன்சிஸ்டன்சியா இல்ல, உழைப்ப கொடுக்கல, கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பு கட்சி ஆரம்பிப்பதற்கு பின்பு அப்படி இருக்காரு அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் சுட்டி காட்டியிருப்பாரு. விஜய் அவர்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை பொதுக்கூட்டம் நடத்தி ஒரு மாநாடு நடத்தினா மட்டும் போதாது, தொடர்ந்து ஒரு மக்களை சந்திச்சு அவங்க அவங்களுக்கான என்ன கஷ்டம்ன்றத சுற்றுப்பயணம் தான் தனியா வச்சு போகாம அதுக்கு முன்னாடில இருந்தே அவர் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. கட்சி ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு, இது வரைக்கும் அவர் ஒரு பிரஸ் மீட் கூட கொடுக்கல, மக்களை சந்திச்சு பேசல அப்படின்ற ஒரு விமர்சனமும் அவர் மேல அவர் மேல வைக்கப்படுது. கலைஞராக இருக்கட்டும், மற்ற இதற்கு முன்னாடி இருந்த ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவர்களா தமிழ்நாட்டுல இருந்தவங்க எல்லாருமே தினமும் ஏதாவது ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்து மக்கள் மனசுல இடம் பிடிக்க பார்ப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா அண்ணாமலை அவர்களாலதான் பிஜேபி தமிழ்நாட்டுல ஓரளவுக்கு தெரியுது. அதற்கு காரணம் என்னன்னா, எப்பவுமே அவர் பிரஸ் மீட் கொடுப்பார், ஏதாவது ஒரு ஹெட்லைன்ஸ அவர் சொல்லி பிஜேபி பாஜகவுடைய பேச்ச தமிழ்நாட்டு முழுக்க பரவ வச்சவர். அந்த மாதிரி விஜய் தரப்புல இருந்து பண்ணல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அவர் மேல வைக்கப்படுது. அதே மாதிரி கவினுடைய ஆணவ கொலையா இருக்கட்டும், எந்த ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வுகளை அவர் நேரடியா வந்து சந்திக்காம புறக்கணிக்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் அவர் மேல வைக்கப்படுது. இது எல்லாத்தையும் சரி செஞ்சு விஜய் அவர்கள் ஒரு முறையான வரைமுறையோடு ஒரு அரசியலை பார்த்தாரு அப்படின்னா கண்டிப்பா அவருக்கான வெற்றி இருக்கு. இந்த ஒரு தேர்தல்ல கணிசமான வாக்குகள் விஜய் அவர்கள் பெற்றாலும் அதை தொடர்ந்து வரணும் அப்படின்னா விஜய் அவர்களுடைய சில செயல்பாட்டுகள்ல மாற்றம் வரணும். அதுதான் அவருடைய கட்சிக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போன்ற மேலும் ஒரு தொகுப்போடு சந்திக்கின்றேன். நன்றி.